VijayTimes நேயர்களுக்கு வணக்கம். Tiruvannamalai கார்த்திகை தீப திருவிழா ஆன்லைனில் டிக்கெட் முன்பதிவு செய்வது எப்படி, திருவண்ணாமலை பள்ளிகளுக்கு விடுமுறை பற்றியும், தீபத் திருவிழாவில் மலையேற பக்தர்களுக்கு அனுமதி பற்றியும், திருவண்ணாமலை தீபத்திற்கு புதிய கட்டுப்பாடுகள் போன்றவற்றை பற்றியும் இந்த பதிவின் மூலம் பார்க்க போகிறோம். முதலில் திருவண்ணாமலை தீபத் திருவிழாவை ஒட்டி பள்ளிகளுக்கு 9 நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் 8ஆம் தேதி முதல் டிசம்பர் 16ஆம் தேதி வரை திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள 156 பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை என்றதுமே நினைவுக்கு வருவது கோவிலுக்கு பின்புறம் இருக்கும் 2668 அடி உயரம் கொண்ட மலையும் அதை சுற்றி 14 கிலோமீட்டர் தூரம் இருக்கும் பாதையில் வலம் வந்து செய்யப்படும் கிரிவலம் வழிபாடு தான். திருவண்ணாமலையில் மாதந்தோறும் pournami தினத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்வார்கள் என்றாலும் வருடத்திற்கு ஒரு முறை கார்த்திகை மகா தீபத்தன்று நடைபெறும் கார்த்திகை தீப திருவிழா மிகவும் விசேஷமானதாகும். திருவண்ணாமலை தலத்தை நினைத்தால் மட்டுமல்ல, கார்த்திகை மகா தீபத்தை தரிசித்தாலும் மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருவண்ணாமலை மலை மீது தீபம் ஏற்றிய பிறகுதான் வீடுகளில் தீபம் ஏற்றும் வழக்கமும் உள்ளது. தமிழகத்தில் உள்ள முதன்மையான முக்தி தலங்களில் ஒன்றாகவும் ஆன்மீக பூமியாகவும் விளங்குவது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில். இது சித்தர்கள் பூமி என்றும் சிவனே மலையாக அமர்ந்திருப்பதால் கைலாசத்திற்கு இணையான தலம் என்றும் பக்தர்களால் போற்றப்படுகிறது. திருவண்ணாமலையில் வருடத்தின் 365 நாட்களும் பக்தர்கள் கிரிவலம் செல்வது வழக்கம் என்றாலும் pournami நாட்களில் கிரிவலம் செல்ல லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுவது வழக்கம். மற்ற மாதங்களில் வரும் pournami யை விட கார்த்திகை மாதத்தில் வரும் pournami மிக மிக விசேஷமானதாகும். இந்த நாளில்தான் ஜோதி வடிவமாக பிரம்மாவிற்கும் mahavishnu விற்கும் ஈசன் காட்சி கொடுத்ததாகவும் இதனை கொண்டாடும் விதமாகவே ஆண்டுதோறும் திருவண்ணாமலை மலை மீது மகாதீபம் ஏற்றப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. இறைவனை ஜோதி வடிவமாக வழிபடும் நாள் என்பதால் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது. இந்த ஆண்டு திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் 1ஆம் தேதி துவங்கி 17ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் 4 கொடியேற்றத்துடன் துவங்கியுள்ளது. விழாவின் முக்கிய உற்சவங்களில் ஒன்றான மகா தேரோட்டம் டிசம்பர் 10ஆம் தேதி நடைபெற உள்ளது. டிசம்பர் 13ஆம் தேதி அதிகாலை பரணி தீபமும் அன்று மாலை மலை மீது மகாதீபமும் ஏற்றப்பட உள்ளது. இந்த ஆண்டு திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவை காண 35 லட்சம் பக்தர்கள் வரை வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்களுக்கு தேவையான போக்குவரத்து வசதிகள், மருத்துவ வசதிகள், கோவிலுக்குள் 3 மருத்துவ குழுக்கள் இருப்பார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கார்த்திகை தீப திருநாளான டிசம்பர் 13ஆம் தேதி ஏற்றப்படும் பரணி தீபத்தை காண கோவில் உள்ளே 7500 பேருக்கும் மாலையில் மகாதீபத்தை காண 11,500 பேருக்கும் அனுமதி வழங்கப்பட உள்ளது.
மலையின் உச்சியில் ஏற்றப்படும் மகாதீபத்தை தரிசிக்க 2000 பேருக்கும் மட்டுமே மலையேற அனுமதி வழங்கப்படும். உடல் பரிசோதனை அடிப்படையில் அனுமதி சீட்டுகள் வழங்கப்படும். இது தவிர கட்டணதாரர்கள் மற்றும் உபயதாரர்கள் 5200 பேருக்கும் பரணி தீபத்தை காணவும் 8000 பேர் மகாதீபத்தை காணவும் அனுமதி வழங்கப்படும். பரணி தீபத்தை காண 500 பேருக்கும் மகாதீபத்தை காண 1100 பேருக்கும் ஆன்லைன் மூலம் அனுமதி வழங்கப்படும். Tiruvannamalai கார்த்திகை தீப திருவிழாவில் கலந்து கொள்ள ஆன்லைன் மூலமாக டிக்கெட்டை பதிவு செய்ய கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன். அந்த லிங்கை பயன்படுத்தி அந்த கோவிலின் இணையதளத்திற்கு சென்று கார்த்திகை தீப திருவிழா என்ற பகுதியை கிளிக் செய்து அதில் கேட்கப்பட்டுள்ள உங்களை பற்றிய முழு விவரங்களையும் அளிக்க வேண்டும். பிறகு bharani deepam, karthigai deepam ஆகியவற்றை காண விரும்பும் தரிசனத்தை குறிப்பிட்டு அதற்கான கட்டணத்தை செலுத்தி அனுமதி டிக்கெட்டை பெற்றுக்கொள்ளலாம். பரணி தீபத்தில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் அதிகாலை 2:30 மணிக்கும், மகாதீபத்தில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் பகல் 3:30 மணிக்கும் டிக்கெட்டில் குறிப்பிட்டுள்ள இடத்தில் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். Tiruvannamalai கார்த்திகை தீப திருவிழாவிற்கு நெய் காணிக்கை செலுத்த விரும்புபவர்கள் கோவிலில் அதற்காக திறக்கப்பட்டுள்ள கவுண்டரில் நெய் வாங்கி கொடுக்கலாம் அல்லது நெய்யிற்கான கட்டணத்தையும் செலுத்தலாம். ஆன்லைனிலும் நெய் காணிக்கை செலுத்த வசதி செய்யப்பட்டுள்ளது. பக்தர்களே, இந்த பதிவில் திருவண்ணாமலை தீப திருவிழா பற்றி விவரங்களை கூறியிருக்கிறேன். பொதுமக்கள் கூட்ட நெரிசலில் சிக்காமல் ஈசனை வழிபட்டு நலமுடன் வாழ நான் ஈசனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோவை பற்றிய உங்கள் கருத்துக்களை வரவேற்கப்படுகின்றன. உங்கள் கருத்துக்கள் என்னை மேலும் உற்சாகப்படுத்தி உங்களுக்கு நல்ல செய்திகளை கொண்டு சேர்க்கும் வழிவகுக்கும். உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து மற்றவர்களுக்கும் பகிரவும். மேலும் தகவல் அறிய தொடர்ந்து Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.